பந்தன் பேங்க்கில் personalloan ஆன்லைனில் அப்ளை பண்ணி வாங்கக்கூடிய ப்ரொசீஜர் பற்றி தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏதாவது திட்டமிட்ட காரியங்களுக்காக கடன்கள் வாங்கக்கூடிய நிலைமை வரக்கூடிய டைமில் வங்கிகளில் அப்ளை பண்ணி வாங்குங்க, வட்டி ரொம்ப கம்மியாக இருக்கும். பந்தன் பேங்க் பர்சனல் லோனில் என்னென்ன ஃபியூச்சர்ஸ் இருக்குது அப்படின்றத ஃபஸ்ட்டு ஒன்று ஒன்றா பார்த்துடலாம். லோன் அமௌண்ட் பொறுத்த வரைக்கும் குறைந்தபட்சம் ஐம்பதாயிரம் தொடங்கி அதிகபட்சமாக இருபத்தஞ்சு லட்சம் வரைக்கும் வாங்கிக்க முடியும். வட்டி ரொம்ப கம்மியாக இருக்கும். குறைந்தபட்சம் ஒன்பது புள்ளி நாலு ஏழு பர்சன்டேஜ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அதிகபட்சமாக பதினஞ்சுக்கு மேலே போகிறதுக்கு பாசிபிலிட்டியே கிடையாது. பார்ட் பேமெண்ட்டுக்கு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் இருக்குது. அது மாதிரி ஃபோர் க்ளோஸரும் பண்ணிக்கலாம். பத்து லட்ச ரூபாய்க்கு மேலே நீங்கள் லோன் வாங்கி ஃபோர் க்ளோசர் பண்ணக்கூடிய டைமில் உங்களுக்கு ஃபோர் க்ளோசர் சார்ஜஸ் எதுவுமே கிடையாது. லோன் ப்ராசஸிங்கும் ரொம்ப குயிக்காக இருக்கும். நம்ம ஆன்லைனில் அப்ளை பண்ணதுக்கப்புறமா டோர் ஸ்டெப்புக்கே வந்து நம்மளோட டாக்குமெண்ட் கலெக்ட் பண்ணிட்டு போய் ப்ராசஸ் பண்ணுவாங்க. ரொம்ப குயிக்காக இருக்கும் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பந்தன் பேங்க்கில் personalloan அப்ளை பண்ணுறதுக்கு என்ன எலிஜிபிலிட்டி இருக்கணும் அப்படின்றத பார்த்துலாம். நீங்கள் ஒரு சேலரிட் எம்ப்ளாயாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய குறைந்தபட்ச வயசு இருபத்தி ஒன்று இருக்கணும். செல்ஃப் எம்ப்ளாய்டாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய குறைந்தபட்ச வயசு இருபத்தி மூணு இருக்கணும். அதிகபட்ச வயசு நீங்கள் மாத வருமானம் வாங்கக்கூடிய நபராக இருக்கீங்க அப்படின்னா அறுபது வயசுக்கு உள்ளே இருக்கணும். நீங்கள் செல்ஃப் எம்ப்ளாய்டாக இருக்கக்கூடிய பட்சத்தில் அதிகபட்ச வயசு அறுபத்தஞ்சுக்கு உள்ளே இருக்கணும். personalloan அப்ளை பண்ணுறதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வேணும் அப்படின்றத பார்த்துலாம். ஐடி ப்ரூஃப், அட்ரஸ் ப்ரூஃப் கண்டிப்பாக கொடுக்கணும். அது மாதிரி லாஸ்ட் த்ரீ மந்த்துக்கான பே ஸ்லிப் கேட்பாங்க, ஒரு ஃபோட்டோகிராஃப் கேட்பாங்க. செல்ஃப் எம்ப்ளாய்டாக இருந்து அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா ரெண்டு வருஷத்துக்கு ஐடிஆர் ஃபைல் பண்ணிருக்கணும். பேலன்ஸ் ஷீட், உங்களோட பிஸ்னஸ் சம்மந்தமான அனைத்து டாக்குமெண்ட்ஸும் கேட்பாங்க. மாத வருமானம் வாங்கக்கூடிய நபராக இருந்தாலும் பரவாயில்ல, செல்ஃப் எம்ப்ளாய்டாக இருந்தாலும் பரவாயில்ல, கண்டிப்பாக பந்தன் பேங்க்கில் அக்கௌண்ட் வச்சிருக்கணும்னு எந்த கட்டாயமும் கிடையாது. அது மாதிரி சேலரி அக்கௌண்ட் வச்சிருந்தா தான் பந்தன் பேங்க்கில் personalloan அப்ளை பண்ணணும்னு எந்த கட்டாயமும் கிடையாது. இப்போ எப்படி பந்தன் பேங்க்கில் personalloan ஆன்லைன்லேயே அப்ளை பண்ணுறது அப்படின்றத பற்றி கண்டினியூஸாக பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
டிஸ்கிரிப்ஷனில் link கொடுத்துருக்குறேன், ஜஸ்ட்டு கிளிக் பண்ணிங்கன்னா போதும், டைரெக்டாக பந்தன் பேங்கோட அஃபிஷியல் வெப்சைட்க்கு வந்துடும். லெஃப்ட் சைடில் மேலே மெனு இருக்குது, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. மெனுவில் பர்சனல் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. பர்சனலுக்கு கீழே லோன்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த பேஜில் personalloan இருக்கக்கூடிய ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் சொன்ன எல்லா விஷயங்களும் டீட்டெயில்டாக இதில் கொடுத்துருப்பாங்க. Features, rate and charges, eligibility criteria, document என்னெல்லாம் தேவை எல்லாமே டீட்டெயில்டாக கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து ஃபஸ்ட்டில் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் கூட இருக்கும், தேவைன்னா ரீட் பண்ணி பார்த்துக்கோங்க. அப்ளை பண்ணுறதுக்கு ஜஸ்ட் இந்த அப்ளை now ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஸ்டெப்பில் உங்களுடைய பேன் கார்டில் இருக்கிற மாதிரியே ஃபுல் நேம் என்ட்ரு பண்ணிவிட்டு கீழே உங்களோட பர்சனல் இமெயில் அட்ரஸ் என்ட்ரு பண்ணுங்கள். அதுக்கு கீழே உங்களோட மொபைல் நம்பர், பின்கோட், அப்புறம் உங்களோட சிட்டியெல்லாம் செலக்ட் பண்ணிவிட்டு செக் பாக்ஸ் டிஃபால்ட்டாக செலக்ட் ஆகி தான் இருக்குது. கீழே வந்து சப்மிட் கிளிக் பண்ணிக்கோங்க. மொபைல் நம்பர் வெரிஃபிகேஷனை கம்ப்ளீட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த ஸ்டெப்பை கம்ப்ளீட் பண்ணுங்கள். டேரெக்டாக டாக்குமெண்ட் கலெக்ட் பண்ணுறதுக்கு உங்களோட டோர் ஸ்டெப்புக்கே வருவோம் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. ஸோ உங்களோட லோனு மேக்ஸிமம் ஒரு த்ரீ ஒர்க்கிங் டேஸில் ப்ராசஸ் பண்ணி கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருவாங்க. ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் கிளியர் பண்ணுறேன்.